சாய்ராம், உணவே மருந்து. வாங்க, நாம் இன்றைக்கி அரிசி முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம வீட்டிலையே மாவாட்டி செஞ்சால் முறுக்கு சுவையாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். இட்லி அரிசி தான் இதுக்கு நம்ம போடணும். நான் 1 கிலோ போட்டிருக்கிறேன். ஒரு 10 வரமிளகாயை போட்டு இது ஒரு 3 மணி நேரம் ஊற வைக்கணும். வரமிளகாயை அரிசியும் ஒன்றா சேர்த்தி ஆட்டி எடுத்துக்கணும். நல்லா மை மாதிரி எடுத்துட்டு பொட்டுக்கடலை 200, ஓமம் 1 ஸ்பூனு, எள் தேவையான அளவு. முதல்ல மிக்சியில் அந்த பொட்டுக்கடலையை போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு இதையே ஜலிச்சு தான் நாம் மாவில் கலக்கணும். இதில் ஒவ்வொன்றும் அரையாதும் இருக்குது, அந்த வேஸ்ட்டெல்லாம் வரும். நாம் ஜலிக்கணும். ஜலிச்சுட்டு எடுத்துட்டோம். மாவை இப்போ அதில் கலந்துடலாம். கலந்துட்டு நல்லா புருடு இல்லாமல் அந்த மாவில் நம்ம கலக்கணும் முதல்ல. அப்புறம் நம்ம தேவையான அளவு எள் போட்டுக்கிறோம். போட்டுட்டு 1 ஸ்பூன் ஓமம் போட்டு அதையும் போட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கலக்கணும். கலக்க கலக்க தேவையான அளவு உப்பும் போட்டுக்கிறோம். போட்டு நல்லா ஒன்று சொன்ன மாதிரி ஒரே மாதிரி கலங்கணும். 100 மில்லி நெய் நாங்கள் கலந்துக்கிட்டோம். வெண்ணெய் இருக்கிறவங்க நீங்கள் வெண்ணெயும் கலந்துக்கலாம். நாங்கள் நெய் ஊற்றிக்கிட்டோம். இதெல்லாம் ஒரே மாதிரி இந்த சப்பாத்தி மாவு பிணையிற மாதிரி எல்லாம் ஒன்று சொன்ன மாதிரி பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் விட்டுறணும். அப்புறம் நாங்கள் அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றி காஞ்சிருச்சு. முறுக்கு குழல் எடுத்து தேவையான அளவு முக்கால்வாசி போட்டுட்டு நாம் ஜல்லிக்கரண்டி இருக்கும் பாருங்கள், அதை பேக் சைடில் வச்சு புழிஞ்சிங்கன்னா எண்ணெயில் போட்டதே விழுந்துடும் பாருங்க. சும்மா ஒரு சுற்று, ஒவ்வொரு சுற்று சுற்றினீங்கன்னா கரெக்டாக இருக்குது. நிறைய சுற்றுனீங்கன்னா உள்ளே ஒவ்வொன்றும் வேகாது. அப்புறம் எண்ணெய்க்கு அளவாக போடணும். நிறையா போட்டால் ஒன்றோட ஒன்று முட்டி அது வந்து சேஃப் வந்து ரவுண்டாக வராமல் மடங்கி போயிடும். நீங்கள் அளவாக போட்டுங்க. 4 போட்டால் கரெக்டாக இருக்கும் பாருங்கள். அப்புறம் நம்ம திருப்பி விடணும். ஒரே சைடாக விட்டால் ஒரு சைடு வந்து இன்னொரு சைடு வேகாத மாதிரி இருக்குது. போட்டுட்டு ஒரு நல்ல கலர் வரும்போது நம்ம எடுத்துக்கலாம். இதை கலர் வந்துருச்சு, எண்ணெய் கொதிக்கிறது கம்மியாயிடுச்சு பாருங்கள்.
நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, சுவையாகவும் இருக்குது. செஞ்சு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் கொடுங்க எங்களுக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். மாவும் அதே மாதிரி பிணையும் போது ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருந்தாலும் புளியிற சிரமம். நார்மலாக இருக்கணும். முறுக்குழல் போட்டதையும் அப்படியே விழுகணும். நாங்கள் சாயந்தரம் டீக்கு வச்சுட்டோம். சாப்பாட்டுக்கு கணிச்சிக்கலாம், குழந்தைகளுக்கெல்லாம் சாயந்தரம் நேரம் கொடுக்கலாம். நன்றி.